இஸ்ரேலுடன் போர் தொடங்கிவிட்டதாக ஈரான் அறிவிப்பு- இனி இரக்கம் காட்டும் பேச்சுக்கே இடமில்லை என எச்சரிக்கை. தமிழகத்தில் சாதிவாரி சர்வே நடத்த அன்புமணி கோரிக்கை- சித்தராமையாவிடம் திமுக அரசு சமூக நீதி பாடம் படிக்க வேண்டுமென அறிவுறுத்தல். கனடாவில் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பங்கேற்ற உலகத் தலைவர்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு- இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு. தங்கம் விலையில் பவுனுக்கு நானூறு ரூபாய் உயர்வு- சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை. எரிமலை வெடிப்பு காரணமாக இந்தோனேஷியா புறப்பட்ட ஏர் இந்தியா வானூர்தி மீண்டும் டெல்லி திரும்பியதால் பயணிகள் அச்சம். கொச்சி ஐ பி எல் அணிக்கு பி சி சி ஐ ஐநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்க தீர்ப்பாயம் ஆணையிட்டது செல்லும்- மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னையில் கட்டணமில்லாமல் குடிநீர் வழங்கும் எந்திரங்களின் சேவையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சிவகங்கை அருகே ஆறு பேரை பலிவாங்கிய கல்குவாரியின் உரிமையாளருக்கு தொன்னூற்றோரு கோடி ரூபாய் தண்டம் விதித்தது மாவட்ட நிர்வாகம். மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்ததால் நீர்மட்டம் தொன்னூற்று ஆறு அடியாக சரிவு- பவானி ஆற்றில் வெள்ள எச்சரிக்கை நீடிப்பு. பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் கடல் சீற்றம்- வீடுகளுக்குள் கடல் நீர் புகுந்ததால் மக்கள் அவதி.